வணக்கம். நான் ஸ்ரீலங்காலேருந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கேன். எல்லாருமே அங்கே வெயிட்டிங். உண்மையிலேயே கமல்ஹாசன் இந்த இந்தியன் 2க்காக அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போவே அங்கே பேனர்ஸ் போர்டெல்லாம் அடிச்சிட்டாங்க. நான் நாளைக்கு லேண்ட் ஆகிடுவேன் அங்கே. ஸோ பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அங்கே நல்ல ஒரு க்ரௌட் எதிர்பார்க்கலாம். சேம் இங்கே நல்ல ஒரு க்ரௌட் வருமன்றதை நம்புகிறேன். அதை விட டெக்னாலஜி எவ்வளோ கூடியிருக்கு, அதே மாதிரி நிறைய விஷயம் இதில் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அது இந்த எதிர்பார்ப்பை விட இது கூட தான் கிடைக்கும். ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறி இருக்க தானே வேணும். 2K கிட்ஸே இப்போ எல்லாத்தையும் பழசுகளை தான் பார்க்க போகிறாங்க. சேம் டைம் இதுவுமே அந்தளவுக்கு நல்லா தான் இருக்குது. அப்படி சொல்ல முடியாது. எப்போவுமே முதல் போகிறத விட அடுத்த கட்டம் தான் நல்லா இருக்கும். எப்போவுமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது தான் அடுத்த கட்டமாக இருக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு படமாக தான் இருக்கும். நான் கேட்டிருக்கேன். அதை மட்டும் வச்சு முடிவெடுக்க இயலாத, எல்லாம் சேர்ந்து வரைக்கே நல்லா இருக்கும்.
உங்களுக்கு சாங் பிடிச்சிருந்தா செகண்ட் பார்ட்?
இனி மூவியோட வரைக்கும் நான் அந்த அவுட்புட் சரியாக தெரியும். ஸோ உங்க மட்டும் வச்சு நாங்கள் டிசிஷன் எடுக்க இயலாது. ஓகே, பார்ப்போம், பார்த்துட்டு சொல்லுவோம். ஓகே, நன்றி.
எந்த அளவுக்கு இலங்கையில் கமல்ஹாசனுக்கு மாசம்
இருக்குது அங்கே இலங்கையில் எல்லாருமே இருக்காங்க. அவருக்குன்னு ஒரு தனி க்ரௌட் ஒன்று இருக்குது. அந்த க்ரௌடுக்கு ஏற்ற மாதிரியே பேனர்ஸ், போர்டுகள் எல்லாமே அடிப்பாங்க. ஸோ நாங்கள் எப்படியுமே சேர் பண்ணுவோம், பார்க்குறோம்.
ஓகே, இந்தியன் 2 வந்து ஜெயிலரோட வசூலை பீட் பண்ணும்.
ஜெயிலோட வசூலை பிரேக் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
சொல்ல இயலாது, நடைமுறை சாத்தியங்கள் இருக்குது. ஸோ இனி வந்ததுக்கு பிறகு பார்த்துக்கொள்ளலாம். சரி.
இந்தியன் 2 வந்து இதில் வந்து ஒரு பிரம்மாண்டமான படம்னு எதிர்பார்க்குறேன். என்னென்னா மிஸ்டர் சங்கர்ஜி ப்ளஸ் கமலஹாசன் ப்ளஸ் அவரோட நம்ம மியூசிக் வந்து அனிருத். ஸோ இது வந்து கண்டிப்பாக பிரம்மாண்டமாக வரணும், வரும் கண்டிப்பாக. பட் நாங்கள் இந்த படத்தை வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? இது இந்தியன் 1லேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 மடங்கு அதிகமாக இருக்குங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். சரிங்களா?
இது இந்த 10-15 மடங்கு அதிகங்கிறது பிரம்மாண்டத்தை சொல்கிறீங்களா? அதாவது செட்டு பிரம்மாண்டம் சொல்கிறீங்களா இல்லை ஸ்டோரியா?
பிரம்மாண்டம், செட்டு பிரம்மாண்டம், ஸ்டோரி ப்ளஸ் கமலோட ஆக்டு. அதில் வர இப்போ எஸ்ஜே சூர்யா வந்து உள்ள புதுசாக ஆட் பண்ணிருக்காங்க. நிறைய பிரம்மாண்டங்கள், சித்தார்த்து, சமுத்திரக்கனி அவங்களோட ஆக்டிங்லாம் நல்லாயிருக்கு. ஏன்னா அவங்க லாஸ்ட்டாக ஒரு 10 இயர்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்தியன் 2 வந்து நான் 10-15ங்கிறது ஜஸ்ட் ஒரு வெர்பலாக சொன்னது தான். மேபி 150% இருக்கலாம். சரிங்களா? இது எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஜூலை 12 எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த ஜென்ரேஷன்னா 2K kids தானே இப்போ உள்ள மேலே அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை தெரிஞ்சுப்பாங்க. பட் இந்த படம் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும் இந்தியன் 1ஓட சில டச்சு இதில் கொடுத்துருக்காரு சங்கர்ஜி. ஸோ கண்டிப்பாக அதில் அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க.
இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கிளாசிக் சாங்ஸ் ரகுமானோட அல்டிமேட்
அது ஏஆர் ரகுமானோட இது வேறு, இது அனிருத்துங்க வந்து இவரோட இது வந்து கொஞ்சம் டம்மால் டிம்மில் பிரம்மாண்டமாக இருக்கும். பட்டு டச் இருக்குது அதில். இந்தியன் 1 டச் இதில் இந்தியன் 2வில் கொண்டு வருவாப்பில்.
இருந்தாலும் அந்த சாங்கோட மேட்ச் பண்ணும்போது இது எப்படி இருக்கு?
கண்டிப்பாக வராது. ஏன்னா அது வந்து வைரமுத்து ப்ளஸ் ஏஆர் ரகுமானோட காம்பினேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு அவங்களோட இருந்த டேஸ்ட்டு இங்கே இருக்குமாங்கிறது எனக்கு ஒரு சின்ன டவுட்டு தான். மியூசிக் வைஸாக நான் கன்ஃபார்மாக சொல்ல முடியும், அந்த மாதிரி இருக்காது.
இந்த படம் வந்து ஜெயிலரோட வசூலை பீட் பண்ணும்.
ஜெயிலரோட வசூலை கண்டிப்பாக. ஏன்னா இதில் வந்து ஜெயிலருங்கிறது ரஜினிகாந்த்ங்கிற ஒரு ஆளுக்கு தான். இங்கே வந்து சங்கர் ப்ளஸ் கமல் அப்படிங்கும்போது ஒரு 200% பூஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக அதை பீட் பண்ணிடும், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது.
அந்த அளவுக்கு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா ஆல்ரெடி பார்த்தது தான், இதில் ஒன்றும் புதுசாக எதுவும் எடுத்த மாதிரி தெரில, அதனால தான்.
இல்லை, நிறைய இடத்துக்கு போய் புதுசு புதுசாக எடுத்துருக்கா சொல்கிறாங்க.
அது தெரில, படம் அவுட்புட் வந்தால் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு, பார்த்தா தான் தெரியும்.
நீங்கள் 1996 அந்த படம் பார்த்துருக்கீங்களா? இங்கே அதை பீட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ பார்த்துருக்கேன். ஆ இருக்காது
இருக்காது.
இருக்காது.
சாங்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
சாங்ஸு ஏதோ ஓரளவுக்கு தான், பரவாயில்ல.
அந்த சாங்கோட சூப்பராக இருந்துச்சா?
இல்லை இல்லை, அந்த ஏஆர் ரஹ்மான் மாதிரி வராது. அனிருத் அந்த அளவுக்கு இருக்காது.
ஓகே, இதில் தேர்டு பார்ட் வர எடுத்து வச்சிருக்கா சொல்கிறாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு செகண்டு பார்ப்போம் என்ன பண்ணியிருக்காருன்ட்டுன்னு, அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் தெரில. படம் போய் என்ன கதைன்னு தெரியலையே, ஃபஸ்ட்டு பார்த்தா தான் தெரியும் கனெக்ட் ஆகுதா இல்லையான்ட்டு. இந்த ஜென்ரேஷன்
118 வயசு எப்படி?
அது ஹாலிவுட்டில் ஏற்றுப்பாங்க, இங்கே எப்படின்னு தெரில எனக்கு.
118 வயசில் அவர் பம்பரமாக சுற்றி சண்டையெல்லாம் போடுறாரு.
அதெல்லாம் அதான் படத்தில் எப்படின்னு பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு. ஒன்றும் எப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்க்கணும்ல ஃபஸ்ட்டு.
ஸோ நீங்கள் உங்களுக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஒன்றும்
எதுவும் கிடையாது.
இந்தியன் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்தியன் 1 மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தெரியல, ஃபஸ்ட்டு படம் வரட்டு நாங்கள் தேட்டரில் பார்க்கலான்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்.
ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
சாரி, நான் இன்னும் ட்ரெய்லர் பார்க்கல, பார்த்துட்டு வேணால் சொல்கிறேன் எப்படின்னு.
ஓகே, இந்த படம் வந்து பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருக்கிற கதையோட பிரம்மாண்டம் இருக்குமா?
ஓகே, ஃபஸ்ட்டு பார்ட்டை விட அதை விட பிரம்மாண்டமான சொல்ல முடியாது. ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அதை விட பிரம்மாண்டமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே, அந்த டைத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட சாங்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்கும்.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ எப்படி பார்க்குறீங்க இந்தியனோட சாங்ஸ் கேட்டிருப்பீங்க?
இப்போ ஆக்சுவலி எக்ஸ்பெக்டேஷன் இல்லை சாங்ஸுக்கு ஏற்ற சாங்ஸை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே. ஏன்னா சிங்க இந்தியன் 1 பேஸ் பண்ணும்போது இந்தியன் 2க்கு வந்து உண்மையிலே எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. பட் பெட்டராக இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு கருத்து, அவ்வளோதான். Thank you.
இந்த படம் விக்ரம் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அவருக்கு பெரிய ஹிட்டு கொடுத்துச்சு.
Okay okay,
அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் அந்த படம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும். நான் கண்டிப்பாக கமல்ஹாசன் திரும்பி வந்து வரும்போது கண்டிப்பாக அந்தளவுக்கு ரீச் இருக்கும்.
இந்தியன் 2 வந்து பழைய வின்டேஜ் மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ட்ரெண்டிங்கில் எடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது.
பட் நீங்கள் அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்களா, இல்லை அதோட பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதை விட பெட்டராக இருக்கும்னு தான் நாங்கள் நினச்சோம்.
அவ்வளோ.
இப்போ உள்ள 2K கிட்ஸ்க்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிக்கும்?
இந்த அளவுக்கு ஒரு 2K கிட்ஸ்க்கு வந்து அது அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து 90s கிட்ஸில் அந்த ட்ரெண்டிங்கில் நம்ம விரும்புவோம்.
ஓகே, அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரகுமானோட சாங் பயங்கரமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் சாங். இந்த சாங் எப்படி இருக்குது அதோட கம்பேர்
கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அந்த மாதிரி இல்லை, அவ்வளோதான்.
பட் இந்த காலத்து 2K கிட்ஸ்க்கு பிடிச்சிருக்குன்னு
அவங்களுக்கு பிடிக்கும், நம்மள மாதிரி 90s கிட்ஸ்க்கு பிடிக்காது. அது இது இந்த பாட் பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அது எப்படின்னு தெரியும்.
ஸோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அவங்களுக்கு இந்தியன் 2 மேலே?
அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ட்ரெய்லர் பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்குது.
என்னக்கா
அது அந்த மாதிரி ஒரு வின்டேஜ்லாம் இல்லை நம்மளுக்கு அந்த இதே பார்த்து ஃபீல் கிடைக்குது. அதனால தான் இதை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் எப்படின்ட்டு. நம்ம உடனே சொல்ல முடியாதுல்ல ரிவ்யூஸு, ட்ரெய்லரை பார்த்துட்டு மட்டும்.
பெருசாக ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, பிளைண்டாக போக போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த படம் இந்தியன் 2 வந்து ஜெயிலரோட வசூலை பீட் பண்ணும்.
என்னது?
ஜெயிலரோட வசூலை பீட் பண்ணும்.
சங்கர் படம் அப்படி ஒரு இதுக்காண்டி பார்க்கலாம். பீட் பண்ணுமா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல.